உலகெங்கிலும் இருக்கும் Play Tamil நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கில் நாம் இருக்கிறோம். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து புத்தாண்டு வருகிறது, அது ஒரு பக்கம் இருக்கட்டும். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முடியறதுக்குள்ள என்ன நடக்கும்? இன்னும் ஒரு மாசம் இருக்கு சார், சாலிடா ஒன் மந்த் இருக்கு. அந்த டிசம்பர் மாதம் முழுவதும் நமக்கு என்ன நடக்கும், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தை நாம் எப்படி எதிர்கொள்ள போகிறோம் அப்படிங்கிறது தான் இந்த பதிவுல பார்க்க போறோம். இது ஒரு புதிய பதிவு, யாரும் இதுவரை சொல்லப்படாத ஒரு புதிய பதிவு. ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அப்படியாக்கும் இப்படியாக்கும் எல்லாம் சொல்றாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முடிவுல ஏதாவது ஒன்று நடந்தா தானே ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல நமக்கு நல்லது நடக்கும். சரி, எப்பயுமே நம்ம ஏதாவது ஒரு டிக்கெட் எடுத்து ரிசர்வ் பண்ணி இந்த டேட்ல போகணும்னு கமிட் பண்ணியிருந்தா தானே அந்த டேட்ல வர்ற வண்டியில நம்ம போக முடியும். இப்ப எதுவுமே நான் கமிட் பண்ண மாட்டேன், அப்படியே ஆண்டி வேல நான் பெரிய ஆளாயிருவேன்னா எப்படி ஆக முடியும்? முடியாதுல்ல. ஸோ அப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல ஒரு பெரிய விஷயம் நடக்க போகுது. அதற்கான அஸ்திவாரமாக ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு எண்டுல நம்ம என்ன துவங்க போறோம், நம்ம என்ன முயற்சி செய்ய போறோம், நம்மளுடைய உடல்நிலை, நம்மளுடைய பொருளாதாரம், குடும்ப சூழ்நிலை, அந்த மாதிரி இந்த விஷயங்கள் எல்லாம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல என்ன பெரிய மாற்றங்கள் நிகழ்ந்து விட போகிறது, இதை எதை நோக்கி கொண்டு போகிறோம். நான் அடிக்கடி சொல்லுவேன் Play Tamil நேயர்களுக்கு ஒன்னே ஒண்ணுதான், இன்று நாம் எங்கிருக்கிறோம் என்பது முக்கியம் அல்ல, ஆனால் எதை நோக்கி செல்லுகிறோம் என்பது மிகவும் முக்கியம். இதை நீங்க என்னுடைய வரிகளா கூட எழுதி வச்சுக்கோங்க. இன்று நாம் எங்கிருக்கிறோம் என்பது முக்கியமே அல்ல. இன்னைக்கு நான் சாதாரண நிலைமையில இருக்கலாம், ஆனா நான் எதை நோக்கி போறேன் அது எனக்கு பெரிய வெற்றியை தரும். அன்னைக்கு நான் பெரிய ஆள். எதை நோக்கி செல்லுகிறேன் என்ற தெளிவு நமக்கு வேண்டும். ஒரு பஸ் ஸ்டாண்ட் போறோம், ஒரு பஸ் வருது, நிறைய பஸ் நிற்கிது. நான் வந்து கும்பகோணம் போகணுமா, இல்ல திருச்சி போகணுமா, இல்ல நான் மதுரை போகணுமாங்கிற தெளிவு இருந்தாதான் அந்த பஸ்ஸில் ஏறி அந்தந்த ஊருக்கு போக முடியும். எனக்கு எந்த ஊருக்கு போகணும்னே தெரியல அப்படின்னா நான் எங்கேயுமே போக முடியாது. ஆக ஒரு தெளிவும் குறிக்கோளும் நமக்கு தேவை. அந்த குறிக்கோள் நமக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு எண்டுக்குள்ளேயே நம்ம மைண்ட் செட் பண்ணிக்கணும். ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல நான் பணம் சேர்த்த போறேன், ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல நான் கார் வாங்க போறேன், இந்த மாதிரிலாம் நம்ம கனவு வச்சிருப்போம். அதுக்கு நம்ம ஆயத்தமாக ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலே நாம் ப்ரிப்பேர் ஆயிட்டோமா என்பதை தான் நம்ம பார்க்க போறோம். என் மனதிற்கு மிகவும் பிடித்த மகர ராசிக்காரர்கள். மகர ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்குமே இவர்கள்லாம் ரொம்ப அழகா இருப்பாங்க. மகர ராசிக்காரர்கள் என்றாலே அழகு, அழகென்ற சொல்லுக்கு மகர ராசிக்காரர்கள் தான். நல்ல படிப்பறிவு, நல்ல புத்திசாலித்தனம் போன்றவையெல்லாம் இன்பில்டாவே இவங்களுக்கு அமைஞ்சிருக்கும். இவங்களை மாதிரி படிக்க ஒருத்தன் பிறந்து வரணும், அப்படி படிப்பாங்க.
ஆனா பிரச்சனை என்ன, ரெண்டாம் வீட்டில் இருக்கக்கூடிய சனி பகவான் ஆட்சி. ரெண்டுங்கிறது படிப்பு, ரெண்டுங்கிறது நம்மளுடைய கவன கவனம், ரெண்டுங்கிறது பேச்சு. ஆக அந்த ரெண்டாம் வீட்டில் இருக்கக்கூடிய சனி பகவான் என்ன பண்றாருன்னா அந்த படிப்பை கெடுக்கிறார். ரெண்டில் இருக்கக்கூடிய சனி பகவான், ஜோதிடம் தெரிந்தவர்களுக்கு இது தெரியும். இப்ப நமது பிள்ளைகள் மகர ராசிக்காரங்களா இருப்பாங்க, நிறைய படிச்சிருக்க மாட்டாங்க, நம்ம கோவப்படுவோம். ரெண்டுல இருக்கக்கூடிய சனி, அந்த ரெண்டுல இருக்கக்கூடிய சனி வாக்குல படிப்புல போன்றவை அமர்ந்ததால் என்ன ஆகுனா அந்த படிப்பு ரொம்ப லேகிங் ஆகுது. அதுவும் ஆட்சி பெற்ற சனி, அப்போ ஒண்ணும் பண்ண முடியாது. ஸோ ரெண்டுல இருக்கக்கூடிய சனி பகவான் அந்த படிப்பை வந்து ரொம்ப ஸ்லோ டவுன் பண்றார், கெட்ட பெயரை உண்டாக்குகிறார். மூன்றாம் வீட்டிலே இருக்கக்கூடிய ராகு பகவான் உங்களுக்கு சகோதர ஸ்தானத்தினால் கிடைக்கக்கூடிய நன்மைகள், அங்காளி பங்காளின்னு சொல்லுவாங்க, அவங்களால் கிடைக்கக்கூடிய நன்மைகள் போன்றவற்றை உண்டு பண்ணுகிறார். ரெண்டில் இருக்கக்கூடிய சனி பகவானால் நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டியது என்னன்னா, இந்த வருடம் அடுத்த வருடம் அவர் மூணுக்கு போக போறார். அப்ப என்ன ஆகும்னா, நீங்கள் படிப்பு விஷயத்திலே எதை எதையெல்லாம் கோட்டை விட்டீர்களோ, அல்லது சில பேர் யூபிஎஸ்சி எக்ஸாம் எழுதியிருப்பாங்க, சில பேர் வந்து பாத்தீங்கன்னா ஆர்ஆர்பி எக்ஸாம், நுழைவுத் தேர்வுகளுக்கான கேட் எக்ஸாம் போன்றவை எழுதியிருப்பாங்க. அதற்கான தன்னுடைய அறிவை பட்டை திட்டிக் கொள்ளும் வேலையை இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு எண்டுக்குள்ள நீங்க பண்ணணும். ஒன்னு எய்தர் டியூஷன் சென்டர் சேர்ந்துக்கோங்க, இல்ல ஹாஸ்டல்ல சேர்ந்துருங்க போன்ற விஷயங்கள்லாம் பண்ணி நீங்க என்ன பண்ணலாம்னா உங்களுடைய அறிவை பட்டை திட்டிக் கொள்ளலாம். ஸோ ரெண்டுல இருக்கக்கூடிய சனி பகவான் ரெண்டுல இருந்து பத்தாம் பார்வையாக உங்களுக்கு உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒன்பது பத்து பதினொன்னாம் இடத்தை பார்க்கிறார். பதினொன்னுங்கிறது லாபஸ்தானம். லாபஸ்தானத்தை சனி பகவான் பார்ப்பதால் என்ன ஏற்படும் அப்படின்னா பலவிதமான லாபங்கள் போன்றவை ஏற்படும். ஒரே ஒரு வழிதான் சார், இதை இப்படி புரிஞ்சுக்கலாம். இப்ப நான் வந்து சொன்னதெல்லாம் பிள்ளைகள் படிப்புன்னு சொன்னேன். இது அதுக்கு பதிலாக ரெண்டுங்கிற தனம், வாக்கு, பொருள் இப்படி புரிஞ்சுக்கிட்டீங்கன்னு வச்சுக்கோங்க. பொருள் நாஸ்தி ஏற்பட்டிருக்கும். சில பேருக்கு வந்து பாத்தீங்கன்னா பார்ட்னர்ஷிப்னால நான் ஒரு வீணா போன ஒரு பார்ட்னர்கிட்ட சேர்ந்தேன் சார், அந்த பார்ட்னர்கிட்ட சேர்ந்ததுக்கு அப்புறம் என்ன ஆச்சுன்னா எனக்கு இந்த மாதிரி வந்து கிடைக்க வேண்டியது எதுவுமே கிடைக்கவே இல்லை, எனக்கு இவ்வளவு தரேன் அவ்வளவு தரேன்னு ஷேர் மார்க்கெட்னு சொன்னாரு, அப்புறம் பார்த்தா அவரே எல்லாத்தையும் அமுக்கிக்கிட்டாரு போன்ற விஷயங்கள் எல்லாம் அந்த பார்ட்னர் கூட இருக்கிறது. நிறைய நல்ல பார்ட்னர் கிடைக்கிறதுங்கிறது நல்ல மனைவி கிடைத்தல், நல்ல நண்பன் கிடைத்தல், அந்த மாதிரி தான் நல்ல பார்ட்னர் கிடைக்கிறதுங்கிறது. ஒரு விஷயம் சாதாரணமா எடுத்துக்காதீங்க, எதுவுமே சாதாரணம் கிடையாது. நல்ல பார்ட்னர் கிடைக்கிறதுங்கிறது பெரிய பாக்கியம். அந்த பார்ட்னர்ஷிப் கிடைக்கிறதுங்கிற ஒரு விஷயத்துல வந்து நீங்க வந்து அந்த உங்களுக்கு இனிமே இருக்கிற பிரச்சனைகள்லாம் சரியாகும். உங்களுக்கு இனம் கண்டு கொள்வீர்கள், உங்களை யார் ஏமாத்துறாங்க, உங்களை யார் ஃபேக் ப்ராமிஸ் பண்றாங்க போன்றவற்றெல்லாம் ரெண்டுல இருக்கக்கூடிய சனி பகவான் அதுல தருவார். கண்ணு நேத்திரம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், கண்ணு சம்பந்தப்பட்ட விஷயங்கள் இருக்கிற ஆப்ரேஷன் பண்ண சார் கண்ணு தெரியல, கண்ணு வந்து ரொம்ப மங்கலா இருக்கு போன்றவர்கள்லாம் சரியாயிடும். அதே மாதிரி ரெண்டுல இருக்கக்கூடிய சனி பகவான் வேற என்ன தருவார் அப்படின்னு பாத்தீங்கன்னா குடும்ப வாழ்க்கையில் ஒற்றுமையை தருவார்.
சில பேர் பார்த்தீங்கன்னா எதுக்கு எடுத்தாலும் வந்து சும்மாவே பிரிஞ்சே இருப்பாங்க. ஒரு ஈகோ கிளாஸ்னால பிரிஞ்சிருப்பாங்க. ஏன் பிரிஞ்சிருக்காங்கன்னு இவங்களுக்கே தெரியாது. அந்த மாதிரி சும்மா தேவையில்லாத தண்ட கர்மாந்திர சண்டைம்பாங்க. அந்த மாதிரி தண்டத்துக்கு பிரிஞ்சிருப்பாங்க. அவர்களெல்லாம் ஒருவர் செய்த ஒரு தவறை ஒருவர் உணர்ந்து இருவரும் சேர்ந்து வாழ்வதற்கான வழிகளை இந்த சனி பகவான் உண்டு பண்ணி தருவார். அந்த ரெண்டுல இருக்கக்கூடிய சனி என்ன செய்வார்னா, ரெண்டு பேருக்குள்ள பரஸ்பரம் உண்மைகளை வந்து புரிய வைப்பார். நான் பண்ணது தப்பு, நான் தப்பு பண்ணதாலதான் என் குடும்பம் அப்படி ஆச்சு, நான் இனிமேல் சரி பண்ணிடுறேன், நான் பண்ண தப்ப நானே சரி பண்றேன், நான் எவ்வளவுக்கு எவ்வளவு தப்பு பண்ணணும் அதையெல்லாம் மறக்கடிக்கிற அளவுக்கு அவ்வளவுக்கு எவ்வளவு நல்லவனா நான் இருக்க போறேன் போன்ற முடிவுகள் எல்லாம் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு எடுக்கும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து தொடங்கும் போது என் குடும்பம், என் குழந்தை, என் தொழில். எப்படி என் குடும்பம், என் குழந்தை, என் தொழில், இதுல நீங்க ரொம்ப உறுதியா இருப்பீங்க. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து நீங்க ஆரம்பிக்கும் போதே நான் இனிமே செலவு பண்ற ஒரு ரூபாய்னாலும் என் மனைவிக்கு தான், இனிமே நான் சேர்த்து வைக்கிற ஒரு ரூபாய்னாலும் என்னோட குழந்தைக்கு தான், இனிமே நான் எடுத்து வைக்கிற ஒவ்வொரு படியும் என் முன்னேற்றத்துக்கு தான் அப்படிங்கிறத உறுதியா இருங்க. பார்ட்னர்ஷிப் வச்சிருக்காரு, இது பண்ணா பார்ட்னருக்கு நல்லது, நாளைக்கு ஃபியூச்சர்ல பார்ட்னர் நமக்கு ஹெல்ப் பண்ணுவார். ஃபியூச்சர்ல நம்ம இருப்போமா இல்லையானே தெரியாது சார், நல்லா புரிஞ்சுங்க. ஃபியூச்சர்ல நம்ம இருப்போமா இல்லையானே யாருக்கும் தெரியாது. ஸோ ஃபியூச்சர்ல நம்ம அந்த கதையெல்லாம் விடுங்க, இன்னைக்கு கதை இன்னைக்கு பேசுவோம் போன்ற கிளாரிட்டிஸ் எல்லாம் உங்க மனதுல சனி பகவான் உண்டாக்குவார். சனி பகவான் இந்த சிட் பண்டு போடுறது, இந்த ஒரு லட்சம் கொடுத்தா எட்டாயிரம் தரேன் பத்தாயிரம் தரேங்கிறது, இந்த கதையெல்லாம் உங்களை விட்டு போயிடும். உங்களை விட்டு டோட்டலா உங்களுடைய மைண்ட் செட் ஃபுல்லாவே எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரொம்ப உங்க ரொம்ப பண்ண தவறுகள் நினைச்சு வருந்துற வகையில இருக்கும். நான் இவ்வளவு லைஃபை வேஸ்ட் பண்ணிட்டேனே, இந்த வருஷம் வந்த கோல்டன் ஆப்பர்ச்சுனிட்டிஸ் எல்லாத்தையும் நான் மிஸ் பண்ணிட்டேனே போன்ற வகையில உங்களுடைய எண்ணங்கள் எல்லாம் இருக்கும். அதே மாதிரி மூன்றாம் வீட்டில் இருக்கக்கூடிய ராகு முயற்சிகளில் வெற்றியை தருவார். நான் வந்து சாதாரண ஒரு முயற்சி பண்ணேன், நான் வந்து சும்மா ஒரு மராத்தான் இது பண்ணலான் இருந்தேன், ஓடுகாலம் தான் ஓடிட்டு இருந்தேன், நான் ஹண்ட்ரட் மீட்டர் ரேஸ் தான் ஓடிட்டு இருந்தேன், என்னால மராத்தான் ஓட முடியுமான்னு எனக்கே தெரியாது, சும்மா பிராக்டிஸ் பண்ணேன், சும்மா பிராக்டிஸ் பண்ணேன், அது எனக்கு நல்லா வந்துருச்சு சார். நல்லா புரிஞ்சிங்க, எந்த ஒரு விஷயமுமே நீங்க நீங்க சீரியஸா பண்றவங்களை விட சும்மா ஜாலியா மனசுக்காக நான் இதுக்காகன்னு பண்ணல சார், எனக்கு பிடிச்சிருக்கு பண்றேன் சார் அப்படின்னு சொல்றவங்க தான் பெருசா வெற்றி பெற்று இருக்காங்க. ஏன்னா அந்த பேஷன் படி செய்யும் போது தான் அதுக்குரிய வெற்றிகள் என்பது கிடைக்கும். இந்த மூணாம் இடத்து ராகு என்ன பண்ணுவார், ஆர்டிஸ்டுகளை உருவாக்குவார். எனக்கு வந்து இதுல ஆர்ட் இன்ட்ரெஸ்ட் இருக்கு, எனக்கு வந்து நான் டிராயிங் வரையறதுல எனக்கு ரொம்ப இன்ட்ரெஸ்ட், எனக்கு அது இன்ட்ரெஸ்ட் இது இன்ட்ரெஸ்ட் போன்ற போன்ற இன்ட்ரெஸ்டுகள்லாம் இருக்கு பாத்தீங்களா, அதுக்கு அதையெல்லாம் சக்சஸ் பண்ணு சக்சஸ் பண்ணி தருவார் இந்த ராகு பகவான். மூணுங்கிறது சகோதர பாவம் என்பதால் அவங்கள்ட்ட இருந்து வர வேண்டிய சொத்து வழக்குகள் போன்றவை, ஏதேனும் ஒரு சொத்து இந்த மாதிரி வருது அந்த மாதிரி வருது அந்த மாதிரி வர்றதெல்லாம் உண்டாக்கி சரி பண்ணி தருவார் உங்களுக்கு இந்த ராகு பகவான். உங்களுக்கு குதிர்ந்து வர்ற மாதிரி உங்களுக்கு ஓகே ஆகிற மாதிரியாக உங்களுக்கு சரி பண்ணி தருவார் போன்ற இத்தனை நல்ல விஷயங்களும் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு எண்டுக்குள் நடக்க போகிறது. ஒரே விஷயம் ஒரு வார்த்தையில சொல்றதா இருந்தா சுய புரிதல் உங்களுக்கு ஏற்பட போகிறது. போதுமடா சாமி, என்னை ஏமாத்தினதெல்லாம் போதும், நான் இனிமையாவது உருப்படியா வாழ்றேன் அப்படிங்கிற எண்ணம் மகர ராசிக்காரர்களுக்கு உண்டாக போகிறது.
மேலே போயிட்டு இருக்க மேலே இதை பத்தி இன்னும் நிறைய தெரிஞ்சுக்கிறதுக்கு கீழே போயிட்டு இருக்க இந்த ரெண்டு நம்பருக்கு ஃபோன் பண்ணுங்க, முன்பதிவு செய்து கொள்ளுங்க. ஸ்ரீமடம், ஸ்ரீமடம் உலகத்தரம் வாய்ந்த ஒரு மடம் என்றால் அது நமது ஸ்ரீமடம் தான். நித்தியமும் அனுஷ்டானமும் பூஜைகளும் வேள்விகளும் நடக்கின்ற ஒரே மடம் உலகத்திலே. சோ இங்க வந்து விஷ்ணுமாயா குட்டிச்சாத்தனுடைய அனுகிரகம் பரிபூர்ணமாக அவர் வந்து இங்க வர்ற கேட்பவருக்கு கேட்பவற்றையெல்லாம் தருகிறார். இங்கே வாருங்கள், தினமும் அருள்வாக்கு இங்கே சொல்லப்படுகிறது, கேளுங்கள், உங்கள் வாழ்வை சீரமைத்துக் கொள்ளுங்கள். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.